தோஹா டைமண்ட் லீக் ஈட்டி எறிதல் போட்டியில் வெற்றி பெற்ற நீரஜ் சோப்ராவுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தோஹா டைமண்ட் லீக் போட்டியில் தொன்னூறு மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து புதிய சாதனை படைத்துள்ள நீரஜ் சோப்ராவுக்கு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது அவரது இடைவிடாத அர்ப்பணிப்பு, ஒழுக்கம் மற்றும் ஆர்வத்தால் கிடைத்த வெற்றி என்றும், இதனால் இந்தியா மகிழ்ச்சி அடைந்து பெருமை கொள்கிறது என்றும் கூறியுள்ளார். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக துருக்கி ஆதரவளித்து வருவதால் துருக்கிக்கான அனைத்து ஆதரவையும் இந்தியா திரும்ப பெற்று வருகிறது. இந்நிலையில் துருக்கியிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஆப்பிள்களை இந்திய வியாபாரிகள் புறக்கணிக்க முடிவு செய்துள்ளனர். இதனால் அஜ்மீரில் உள்ள மார்க்கெட்டில் இறக்குமதி செய்யப்பட்ட துருக்கி ஆப்பிள்கள் விற்பனைக்கு வராமல் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. புவி கண்காணிப்புக்கான இ ஓ எஸ் ஒன்பது என்ற செயற்கைக்கோள் P S L V C அறுபத்தி ஒன்று ராக்கெட் மூலம் நாளை விண்ணில் ஏவப்படுகிறது. இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ சார்பில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஆறு கிலோ எடை கொண்ட இ ஓ எஸ் ஒன்பது என்ற செயற்கைக்கோள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து நாளை காலை ஐந்து ஐம்பத்து ஒன்பது மணிக்கு விண்ணில் செலுத்தப்படுகிறது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி இரண்டு மணி நேர கவுண்ட் டவுன் தொடங்கியது. தொடர்ந்து ராக்கெட் மற்றும் செயற்கைக்கோளின் செயல்பாடுகளை இஸ்ரோ விஞ்ஞானிகள் கண்காணித்து வருகின்றனர். கிழக்கு கடற்கரை பகுதியில் மீன்பிடி தடைக்காலம் அமலில் உள்ள நிலையில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த கேரள மீனவர்கள் பதினாறு பேரை தூத்துக்குடி மீன்வள அதிகாரிகள் சிறைப்பிடித்தனர். கிழக்கு கடற்கரை பகுதியில் மீன்களின் இனப்பெருக்கம் காரணமாக ஏப்ரல் பதினைந்து முதல் ஜூன் பதினைந்து வரை மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தில் விசைப்படகுகள் அனைத்தும் கரையில் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் தூத்துக்குடி அருகே முப்பத்தி ஐந்து நாட்டிகல் மைல் தொலைவில் எல்லை தாண்டி மீன்பிடித்த கேரளாவைச் சேர்ந்த பதினாறு மீனவர்களை அதிகாரிகள் சிறைப்பிடித்துள்ளனர். அவர்களிடமிருந்து விசைப்படகு மற்றும் ஃபைபர் படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. எழுத்தாளர் சல்மான் ருஷ்டி மீது தாக்குதல் நடத்தியவருக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நியூயார்க்கில் நடைபெற்ற ஒரு கலாச்சார நிகழ்வில் எழுத்தாளர் சல்மான் ருஷ்டியை ஒருவர் கத்தியால் குத்தியுள்ளார். இதில் அவருக்கு ஒரு கண்ணில் பார்வை இழப்பு ஏற்பட்டது. விசாரணையில் தாக்குதலில் ஈடுபட்டது லெபனான் வம்சாவளியைச் சேர்ந்த ஹாடி மாதர் என்பது தெரிய வந்தது. இதற்கான வழக்கு விசாரணை நிறைவு பெற்று குற்றவாளிக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரை தாக்கியதற்காக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. அவர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதால் இது ஆயுள் தண்டனையாக மாறக்கூடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ரஷ்யாவும் யுக்ரைனும் தங்களிடம் உள்ள போர் பிணைய கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ளன. ரஷ்யா யுக்ரைன் இடையேயான அமைதி பேச்சுவார்த்தை துருக்கி தலைநகர் இஸ்தான்புல்லில் நடைபெற்றது. யுக்ரைனுடன் பேச்சுவார்த்தை நடத்த விருப்பம் தெரிவித்திருந்த ரஷ்ய அதிபர் புதின் அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளவில்லை. அவரது ஆலோசகர் விளாடிமிர் மெலன்ஸ்கி தலைமையிலான குழுவே பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டது. இதேபோல் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கு பதிலாக பாதுகாப்பு அமைச்சர் ருஸ்டம் உமரோவ் தலைமையிலான குழுவே பங்கேற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய யுக்ரைனின் பாதுகாப்பு அமைச்சர் உமரோவ், இரு நாடுகளும் ஆயிரம் போர் பிணைய கைதிகளை பரிமாறிக்கொள்ள ஒப்புக்கொண்டதாக கூறினார். Grand master Praggnanandhaa super bet chess classic போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வென்றார். ருமேனியாவின் புகரெஸ்டில் நடைபெற்ற போட்டியில் அலிரேசா ஃபிருஸ்ஜா மற்றும் மேக்சிம் வச்சியர் லக்ரேவ் ஆகியோருடனான டைபிரேக்கிற்கு பிறகு அவர் வெற்றி பெற்றார். முதல் மற்றும் இரண்டாவது டைபிரேக் ஆட்டங்கள் டிராவில் முடிந்தன. மூன்றாவது ஆட்டத்தில் பிரக்ஞானந்தா வச்சியர் லக்ரேவ் அணியை வென்றார். இதேபோல் உலக சாம்பியன் குகேஷ் நான்கு புள்ளிகளை பெற்று ஒன்பதாவது இடத்தை பிடித்தார். இந்தியா பாகிஸ்தான் சண்டை காரணமாக பாதியில் நிறுத்தப்பட்ட பதினெட்டாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் இன்று மீண்டும் தொடங்குகிறது. பதினெட்டாவது ஐபிஎல் தொடரில் ஐம்பத்தி ஏழு லீக் ஆட்டங்கள் நடைபெற்று இருந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட சண்டை போட்டிகள் காரணமாக ஒரு வார காலம் நிறுத்தி வைக்கப்பட்டன. இந்த மோதல் முடிவடைந்த நிலையில் ஐபிஎல் போட்டிகள் இன்று முதல் தொடங்கி ஜூன் மூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்று இந்திய கிரிக்கெட் வாரியம் கடந்த பனிரெண்டாம் தேதி அறிவித்தது. எஞ்சிய ஆட்டங்களுக்கான திருத்தி அமைக்கப்பட்ட அட்டவணையும் வெளியிடப்பட்டது. அதன்படி இன்று பெங்களூரு சின்னசுவாமி ஸ்டேடியத்தில் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணி நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறுகிறது.